இன்னைக்கு நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் நிற்கோங்க. இதேமாதிரி பக்கத்துலலாம் இது வரைக்கும் நம்ம இடம் போட்டது கிடையாது. பாருங்க, பெரிய ரெசிடென்சி, நல்லா கோடிக்கணக்கான பட்ஜெட்டில் ரெசிடென்சி. 12,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்லா மெயின் பாருங்க, போக்குவரத்துலாம் பாருங்க. மொத்தம் 6 கடை இருக்குது. கடை போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓடுங்க. மொத்தம் 6 கடை இருக்குது. ரெண்டல் பர்பஸுக்கு நல்ல இன்கம் வரக்கூடிய ஏரியா. இதேமாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் இடம் கிடைக்காது. பாருங்க, இங்கோடி பாருங்க, குற்றாலம் மெயின் தான், சரியான மெயின் இடத்துல இருக்கு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இடம் ரொம்ப கிடைக்க செய்யாது. பெரிய பெரிய ஆள் யாருனாலும் அனுப்பி விடுங்க. பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. நல்லா இன்கம் வரக்கூடிய இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ஃப்ரண்டேஜ் நீளமான உள்ள இடங்க கிடைக்காது. மொத்தம் 100 அடி ஃப்ரண்டேஜ், 30 அடி தான் அகலம். மற்ற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 அடி தான் ஃப்ரண்டேஜ் இருக்கும், நீளம் தான் அதிகமாக இருக்கும். இது ஃப்ரண்டேஜ் மட்டும்தாங்க ரொம்ப அதிகம், 100 அடி இருக்குது. பாருங்க, கார் பார்க்கிங் ஒரு 4-5 கார் இருக்கிற மாதிரி ஜம்முன்னு தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணாலே பிடிக்கும். அந்த அளவு மெயினில் இடம் கிடைக்கவே செய்யாது. இந்த ரேட்டுக்கு 8 சென்ட் இருக்குது. மொத்தம் 12,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஜம்முன்னு வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம பாருங்கள், ஃபுல்லுமே போக்குவரத்து போயிட்டே தான் இருக்குது. நம்ம அதனால தான் கொஞ்சம் தள்ளி நின்று தான் எடுக்கோம் வீடியோவே, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. வாங்க உள்ள ஃபுல்லும் காட்டுறேன். ஓரளவு ஒரு பாதி ரூம்ஸை காட்டுதோம். எங்களால் முடிஞ்ச அளவு லாங் வீடியோ எடுக்கணும்னா பெரிய அளவில் எடுக்க வேண்டியிருக்கும், ஃபுல் ரூமே காட்ட முடியாது. வாங்க பார்க்கலாம். வாங்க ரெசிடென்சியை ஃபுல்லுமே உங்களுக்கு காட்டுதேன். பாருங்க, நல்லா வெளியே வந்து ஜம்முன்னு என்ட்ரன்ஸ் இருக்கு, ஒரு சோஃபா எல்லாம் போட்டுருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்ப்போம் வாங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு. இதை பாருங்க, சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு. அடுத்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க கீழே. மூணு ரூமும் சேர்த்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நம்ம 3 ரூமும் வந்து சேமாக தாங்க இருக்கும். இந்த ரூம் எல்லாமே 3 ரூமும் ஜம்முன்னு சேமாக இருக்கும். அங்கோடி 6 கடை இருக்குது. அதனால பாருங்க, வாஷிங் பேசின் எல்லாமே இருக்குது. பாருங்க, இதாங்க ரூம். கீழே ஃப்ளோர் அவ்வளோதான். இதே மாதிரி 3 ரூம் கீழே கொடுத்துருக்காங்க. வாங்க மேலே உள்ள மாடியை பார்க்கலாம். இப்போ நம்ம அண்டர் கிரவுண்டில் பார்க்க போகிறோம். லிஃப்ட் எல்லாமே இருக்குது. அந்த இதை பொறுத்த வரைக்கும் லிஃப்ட் இருக்குது. மொத்தம் 7 ஏசி ரூமு எல்லாமே இருக்குது. பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும். 7 ரூமும் கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ரூமை ஃபுல்லும் காட்டுது. ஒரு ரூமே தான் 7 ரூமும் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது. பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாம் கபோர்டு எல்லாமே வச்சு எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. 8 வருஷம் பில்டிங்கு. 16 நான் ஏசி ரூம் இருக்குங்க. 16 நான் ஏசி ரூம் செகண்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரில் பாருங்க, எல்லாம் ஜம்முன்னு தான் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. பாருங்க, அதில் 16 ரூம் இருக்குங்க. அதனால இன்கம்லாம் இந்த இதை பொறுத்த வரைக்கும் குறையே சொல்லலாம். சீசனில் பெரிய அளவு அமௌண்ட் வரும். அது குற்றாலம் பக்கத்துலனால யாருனாலுங்க புக் பண்ணிடுவாங்க இந்த ஏரியாவில். அதுவும் இது வந்து குற்றாலத்துல வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சீசன் டைமில் இங்கே வந்து இடம் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு, ரூம் கிடைக்கிறது புக் பண்ணுது. அதனால வந்து பாருங்க, பிடிச்சா அந்த ரெசிடென்சியல் எடுத்து போட்டிடலாம். தங்க மாதிரி உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து மூணாவது மாடிங்க, சூட் ரூம் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, எத்தனை ஆள் வந்தாலும் தங்குற மாதிரி அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக. டிவிலாம் பாருங்க, எல்லா ரூமுக்கும் அட்டாச்சாக டிவி இருக்கு. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. 8 வருஷம் பில்டிங் தான் பாருங்க. அட்டாச் பாத்ரூமெல்லாம் பாருங்க, 2 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சூட் ரூமுக்கு நல்ல சவர் எல்லாமே வச்சு பெர்ஃபெக்டாக தான் இருக்குது. 8 வருஷம் தான் ஆகுது. அதனால துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை வருமானமும் சீசன் டயத்துக்கு ஜம்முன்னு வருங்க. குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், குற்றாலம் நியர்பை வேறு இருக்குது. ஓகே, அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம் தான். வந்து பாருங்க, பிடிச்சா மட்டும் எடுங்க. இதே மாதிரி 4 ரூம் இருக்கு. சூட் ரூமு, ஏசி 7 ரூமு எல்லாமே நீட்டாக இருக்கு. ஃபேனு எல்லாம் இருக்கு. ஏசி இவ்வளோ கீழே புக் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ரூமும் நம்மகிட்ட இருக்கு. அதனால இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பாருங்க. எல்லா ரூமும் இதே தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, 3 பெட்ரூம். எவ்வளோ ஆள் வந்தாலும் தங்குற மாதிரி இடம் இருக்கு. அப்படி அது மட்டும் இல்லைங்க, மூணாவது மாடியில மசாஜ் ரூமும் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கதவுலாம் என்ன என்னாச்சு, தேக்கு தான்.
எல்லாம் தேக்கு தான்.
எல்லாமே தேக்கு தான். எல்லா கதவுமே நல்லா பிராண்டட் கதவு தான்.
கப்போர்டு கிப்போர்டு எல்லாம், டேபிள் கீபிள் எல்லாம் தேக்கு தான்.
சும்மா லோக்கல் கதவுன்னு நினச்சிக்கிட்டாங்க. எல்லா கதவுமே தேக்கில் போட்டு சூப்பராக தான் ஃபினிஷிங் பண்ணிருக்காங்க. வந்து பாருங்க, டைல்ஸ் எல்லாமே ஒட்டி 8 வருஷம் பில்டிங். பிடிச்சா உடனே முடிச்சிருவோம்.